நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, பரபரப்பான நகைச்சுவையோட பிரச்சனையெல்லாம் ஆரம்பமே நான் தாண்டா ஆரம்பிச்சு வைப்பேன், பிரச்சனை எல்லாம் முடிக்கிறது நான் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட போய் சவால் மேல சவால் விட்டு இருக்காங்க. ஆனா அந்த அஞ்சலி வந்து ஐயோ நான் மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட் ஆயிரமுக மாதிரி தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. என்னடா இது, இந்த அஞ்சலிக்கு மட்டும் எப்படி எதெல்லாம் மாட்டினாலும் அசால்ட்டா தப்பிச்சிடா. ஒருவேளை அஞ்சலி எதனா மந்திரம் போட்டு வச்சிருக்கோம், ஓம் கிரீம் கிரீம் ட்ரீம் ட்ரீம், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா மந்திரம் போட்டு வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு மந்திரம் இருந்தா என் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும், நானும் எல்லா பிரச்சனையும் தப்பிச்சுட்டு ஓடிட்டே இருந்துருவேன். இல்லையே என்ன பண்றது, அஞ்சலிக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் நம்ம கார்த்தி இருக்கார்ல, சும்மா மாசம் மரணம் டப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. எதுக்குடா இவர் இப்படி வராரு இந்த ஆக்ஷனோட அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு ஒரு பக்கம் அப்படியே கண்ணு கலங்குது, ஒரு பக்கம் என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு பக்கம் உண்மை மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல இருக்காங்க. ஆனா இந்த பயத்தெல்லாம் தட்டி தழுப்பி எடுக்கிற மாதிரி வேற லெவல்ல தரமான ஒரு சம்பவம் செஞ்சுட்டாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கார்த்தி வந்து ஒரே வார்த்தை தான், என்னடா அஞ்சலி செக்கப் போலாம், அன்னைக்கு செக்கப்னால நானே மறந்துட்டேன் நீயே மறந்துட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு செக்கப் கொண்டு போறாரு. அடடே என்னது திடீர்னு செக்கப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அஞ்சலி யோசிக்கிறாங்க. ஆமா இல்ல இன்னைக்கு செக்கப்னாலே வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா இதுதான் அஞ்சலிக்கு லாஸ்ட் செக்கப்புக்குன்னு சொல்லிட்டு அஞ்சலி யோசிச்சுக்கிட்டா பாக்கலைங்க. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், யாருக்கும் தெரியாத யாருக்கும் புரியாத ஒரு டாக்டர் கிட்ட போறாங்க. நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் விழுப்பம் தரலான் அப்படின்ற மாதிரி ஒழுக்கத்திலேயே வேற லெவல்ல இருக்கிற அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு இந்த சும்மா காசு கொடுக்குறது லஞ்சம் கொடுக்குறது இந்த வேலையெல்லாம் பருப்பெல்லாம் உங்ககிட்ட வேகாதுங்க. அந்த மாதிரி கொடுத்து அடுத்த செகண்டே ஜெயிலுக்கு போய் கழிச்சுன்றதான் வேலை. அது சாதா களியில அப்படியே கறி குழம்பு வச்சு களி எடுத்து சாப்பிட்டு வெளுத்து கட்டிடலாம். அந்த மாதிரி ஒரு பக்கம் ஜெயில போய் கழிச்சிடணும். அதனால அஞ்சலி இதுக்கு ஒத்துக்க மாட்டான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். எஸ்எஸ்கேக்கு போன் பண்றாங்க. எஸ்எஸ்கே போன சுவிட்ச் ஆஃப் எதனாலடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, குறுக்க போன கடவுளே கும்பிட போட்ட மாதிரி கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே போயின்னு இருக்காரு. திடீர்னு ஒரு காரு அப்படியே சும்மா சைட்ல வந்துருது. உடனே போன் பேசினே போறான் தலைவர் வேற லெவல்ல. ஏ நான் அப்படிரா ரே நான் இப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல தாங்க எனக்கு ஞாபகம் வருது, சீரியல்ல கூட போன் பேசினு போனா கேஸ் போட மாட்டேறாங்க. ஆனா பாவம் யார் யாரோ போன் பேசினு போனா கேஸ் போடுறாங்க. பேரை சொல்ல விரும்பல. அப்புறம் பாவம் மனுஷன் அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுவாரு. சரி என்ன பண்றதுங்க, இழிச்சு வாங்கினா தான் அவங்க மேல கேஸ் போடுவாங்க, அதே இழிச்சு வாங்கி இல்லாம தான் அவங்க மேல கேஸ் போட மாட்டாங்க, அது வேற விஷயம். சரி அதை விட்டுருங்க, அது நம்மளுக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, பைரவி அவங்க வேற லெவல்ல வெறித்தனமா ரெண்டு விஷயம் பண்ணிருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்றாங்க. நீ சப்போர்ட்டுக்காக பண்ணாத சப்போர்ட்டும் பண்ணாத என்ன நான் பண்ணிருக்கேன் ஏதை பண்ணிக்கிறேன் அதை பார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு புகைப்படத்தை அழகாக காட்டிருக்கணும். உடனே அதை பார்த்துட்டு நம்ம அஞ்சலி இது இப்படி எல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாயா பிளந்துட்டு நின்று இருக்காங்க. என்னம்மா அஞ்சலி இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாக்க அஞ்சலி இருந்து இந்த ஆதாரத்தை அவன் எது கேட்டாலும் நான் தரேன்னு சொன்னேனே, அந்த தட்டி மாட்ட தலையும் எதுக்கு இந்த மாதிரி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னங்க பண்றது, அவனுக்கு அவன் சுச்சுவேஷன் என்ன இருந்தாலும் காசு பறிக்கிறவன திடீர்னு கொலை பண்ண ஆள் கூட்டினா அவனுக்கு எப்படி பக்கு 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 பக்குன்னு இதுக்கு மேல கூட்டினார மாட்டான் என்ன நிச்சயம், இதோட சோழியை முடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சோழியை முடிக்கிறதுக்கு வேற லெவல் பிளான் பண்ணியாச்சு. சரி விட்றா என்ன பண்றது, நம்ம அஞ்சலிடா என்ன பண்றது, யாரா இருந்தாலும் என்ன நாம தான் நம்ம அஞ்சலி எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் காப்பாத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தள்ளப்பட்டு இருக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கத் தருக.